Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இன்றைக்கி என்னடா சுவாரஸ்யமான விஷயம் இருக்குங்களா கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான விஷயம் இருக்குங்க. நான் ரொம்ப நாளாக எக்ஸ்பெக்ட் பண்ணதுங்க இது, அது இப்போ தான் நடக்க போகுது. என்னென்னு கேட்குறீங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சொல்கிறேன். நம்மளோட நிஷாந்தி வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே எதுக்காக போகிறாங்கன்னா ஒரு பர்சனல் வேலைக்காக போகிறாங்க. அந்த டைமில் எதிர்ச்சியாக பார்த்தா நம்ம வெண்பா குட்டி ஸ்டேஷனில் இருக்கா. என்னடா வெண்பா குட்டி இங்கே இருக்காளுன்னு சொல்லிட்டு நேராக அவகிட்ட போயிட்டு, ஏன் வெண்பா நீ என்ன பண்ணுறங்க என்னாச்சுன்னு கேட்க, உடனே அங்கே இருந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, அவங்க அம்மாவை காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காங்க, அவங்க வந்து அதான் என்னென்னு விசாரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு கே சொல்லிவிட்டு, உங்களுக்கு இவங்களை தெரியுமா யார் எதுன்னு கேட்க, என்னோட அக்கா பொண்ணு தான் இவங்க, வீட்டை விட்டு ஓடி வந்துட்டாங்களா என்னாச்சுன்னு அவளை கேட்க, மல்லியம்மா இப்படி தான் நான் திட்டிட்டேன்னு கோச்சிக்கின்னு வீட்டை விட்டு போயிட்டாங்க, அவங்கள கூப்பிட்டு போகலான்னு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்மளோட நிஷாவோட பார்த்துக்கிட்டு வருதுங்க கோவம். ஏன்னா நிஷாவோட அக்காவை தேடி வந்தால் சந்தோஷப்பட்டிருப்பா, மல்லியை தேடி வந்தால் மல்லியா என்னாச்சு வீட்டில் இல்லையான்னு கேட்க, இப்படி தான் மல்லியம்மா வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னு சொல்ல நிஷாந்துக்கு ஒரே சந்தோஷம். மல்லி போயிட்டாளா ஐயா கமான் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் நம்ம நிஷாந்துக்கு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க, அதுக்கப்புறம் நம்ம இன்ஸ்பெக்டர் வந்து என்னம்மா என்னாச்சு வீட்டிலேருந்து வர சொல்லிட்டீங்களா ஆளு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம நிஷாந்தி சொல்கிறாங்க, இல்லைங்க நான் என் மாமா கால் பண்ணுறேன், not reachable இருக்குது, இருங்க அவர் வந்துடுவார், இல்லை நான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்ல, அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் மல்லியே கண்ணில் காட்டுறேன் அப்படி இப்படி சொல்லிட்டு நம்ம நிஷா வந்து வெண்பாவுக்கு ஆசை வார்த்தை காட்ட, நம்மளோட வெண்பா சொல்கிறாங்க, சரி நான் என் சித்தி கூட வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்படி சொன்னதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டரும் சரி ஓகே இதில் ஒரு கையெழுத்து மட்டும் போட்டு போங்கன்னு சொல்லிட்டு அவங்க டீட்டெயில் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட நிஷா வந்துட்டு வெண்பா கூப்பிட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போனதும் வெண்பா குட்டிக்கு அப்படியே ஒரு அதிர்ச்சி, ஏன் நம்ம இங்கே வந்தோம், இங்கே வந்து ஏன் மாட்டிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட விஜய் ஸ்டேஷனுக்கு வந்துட்டாருங்க. ஏன்னா கால் பண்ணி சொல்லியிருப்பாங்களே, நம்பர் கொடுத்துருப்பாங்க இல்லையா, இன்ஸ்பெக்டர் கால் பண்ணதால ஸ்டேஷனுக்கு வராரு. வந்து பார்த்தா வெண்பா குட்டி இல்லை. என்னாச்சுன்னு கேட்க, இப்படி தான் அவங்க சித்தின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க, இப்போ நேம் நிஷா அப்படின்னு சொல்லவும் நம்ம விஜய் பத்துக்கிட்டு வருது, என்ன இன்ஸ்பெக்டர் யார் வந்து கூட்டாலும் அனுப்பிச்சிருவீங்களா அப்படின்னு கத்த, சார் கத்தாதீங்க, பொண்ணை தொலைச்சது நீங்கள், அவங்க வந்து கூப்பிட்டு போனாலும் சந்தோஷப்படுங்க, அவங்க வரலன்னா அவங்க டீட்டெயிலை தெரிஞ்சுக்க சொல்ல, சரி ஓகே சாரி சார்னு சொல்லிட்டு அவரு கிளம்பிடுறாரு. நேராக நம்ம நிஷா வீட்டுக்கு வராருங்க. வந்த வேகத்தில் வெண்பா வெண்பான்னு கத்துறாரு, யார் நீங்கள் எதுக்குங்க வந்தீங்க, ஒரு பொண்ணை பார்த்துக்க துப்பு இல்லை நீ எல்லாம் ஒரு அப்பனா உனக்கு எதுக்குடா பொண்ணு, வெளியே போடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவ்வளோ கேவலமாக திட்டிடுறாங்க. மாமா மாமான்னு கூப்பிட்ட பொண்ணு வாடா போடா பக்கி பண்ணாடா பரதேசின்னு சொல்ல, இதை கேட்ட விஜய்க்கு சுருன்னு கோவம் சுருக்குன்னு வருதுங்க. என்ன பண்ணுறது, இப்போ வெண்பாவை கொடுக்குறியாலன்னு கேட்க, வெண்பாவா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல பலார்னு கணத்தில் ஒரு அடி உழுதுங்க. அங்கே அடித்த அடி இங்கே வரையும் கேட்குது. இப்படி ஒரு அடி அடித்ததுக்கு அப்புறம் நம்ம நிஷா உண்மையாக சொல்லாமல் இருப்பாங்களா, மேலே இருக்கான்னு கை காட்ட இவர் மேலே போக, அங்கே வெண்பா குட்டி வந்து டாடா அப்படின்னு வந்து கட்டி பிடிக்க, ஐயோ ஐயோ பாப்பாப்பா ஒரே கண்கள் காட்சி இப்படி போயிட்டுருக்கு. ஸோ என்னோட வீடியோ பிடிச்ச எல்லாரும் மறக்காமல் subscribe, like and share, comment பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் அடுத்த வீடியோவில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். Tata, see you, bye.